துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. கர்த்தர் செய்கிறதை தடுப்பவன் யார்?
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களுக்கு உங்களை தேடி உங்களுடைய இல்லத்தில் தொலைக்காட்சி மூலமாகவோ இல்லை உங்களுடைய கையில் வச்சிருக்கக்கூடிய நீங்கள் மொபைல், மற்ற இன்னும் ஐபேடு, இன்னும் எந்த ஒரு டிவைஸ் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் யூடியூப் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, தொலைக்காட்சி மூலமாக உங்களுக்கு சேர வேண்டிய வார்த்தையை கர்த்தர் இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒரு நாளும் தந்து கொண்டிருக்கிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்படுகிறது. செய்கிறதை தடுப்பவன் யார் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். செய்கிறதை தடுப்பவன் யார்? செய்கிறதை தடுப்பவன் யார்? சூப்பரான ஒரு வசனம். கர்த்தர் உங்களுக்காக எனக்காக இன்றைக்கு தருகிற ஒரு வசனம் இது. செய்கிறதை தடுப்பவன் யார்? ஒரு கேள்விக்குறியோடு இன்றைக்கு விசேஷித்த வார்த்தை உங்களுக்கு வருகிறது. அது நீங்க எதிர்பார்க்கிற கேள்விக்குறி இல்லை, கர்த்தரே சொல்றாரு, செய்கிறதை தடுப்பவன் யார்? இன்னைக்கு உங்க காரியங்களை தடை பண்ணி மனிதர்கள் வைத்து கொண்டிருக்கிறாங்களா? உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய தொழிலை தடை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா? உங்க குடும்பத்துல தடையை உண்டாக்கிக்கிட்டு இருக்கிறாங்களா? உங்கள் தொழில் காரியங்களை தடையை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? மனிதர்கள் இந்த தடைகளை ஏற்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. அது என்ன, எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துக்கிட்டாலும் சரி, இன்னும் தொழில் காரியமானாலும் சரி, ஊழிய பாதையானாலும் கூட அதில் தடையை உண்டு பண்ண திட்டம் போடுவாங்க. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த வசனத்தின்படி பார்க்கும் பொழுது அழகா சொல்லப்படுகிறது, செய்கிறதை தடுப்பவன் யார்? செய்கிறதை தடுப்பவன் யார்? அந்த வசனத்துல என்னது செய்கிறத, யார் செய்கிறதை என்று சொல்லி பார்க்கும்பொழுது அந்த வசனம் அழகாக ஆரம்பிக்கிறது. நான் செய்கிறதை தடுப்பவன் யார் அப்படின்னு நான் கேட்கல, கர்த்தர் கேட்கிறார். இந்த கேள்வியை கேட்பது கர்த்தர். செய்கிறதை தடுப்பவன் யார்? யார் செய்கிறத? நான் செய்கிறதை தடுப்பவன் யார் அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்கு தடைய நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களா? இந்த வசனத்தை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறதை தடுப்பவன் யார்? கர்த்தர் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில செய்ய போடிய காரியத்தை தடுப்பவன் யார்? கர்த்தர் உங்கள் தொழிலில செய்கிறதை தடுப்பவன் யார்? ஒரு பயலும் தடுக்க முடியாது. கர்த்தர் செய்கிறத சும்மா சொல்லலாம், அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன், அதை தடுத்துருவேன், இதை தடுத்துருவேன், அது வராது, இது வராது, இப்படி மனுஷன் வாய் சவடால் விடலாம். வசனம் சொல்லுகிறது, நான் செய்கிறதை தடுப்பவன் யாருன்னு கர்த்தர் கேட்கிறாரு. கர்த்தருக்கு முன்னால எந்த ஒரு மனுஷனும் பெரிய லாடு கிடையாது. கர்த்தர் தான் லாடு, அவர்தான் படைத்தவர். அவரே கேட்கிறாரு, நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்கு இந்த வார்த்தை ரொம்ப பிரயோஜனப்படும். உங்களுக்கு விரோதமாக திட்டம் போட்டு தடுப்பேன்னு சொல்கிறாங்களா? இந்த வார்த்தையை சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு செய்கிறத உன்னால தடுக்க முடியாது. எத்தனை குட்டிக்காரனும் அடிச்சு பாரு, தடுக்க முடியாது. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் செய் நான் கர்த்தராகிய நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? யாரும் உங்களுக்கு முன்னால சவால் விடுறாங்களா? அப்படி ஆக்கிருவேன், இப்படி ஆக்கிருவேன். இந்த வசனத்தை எடுத்து சொல்லுங்க. கர்த்தர் என் வாழ்க்கையில செய்ய நினைக்கிறதை, கர்த்தர் என் ஊழிய பாதையில செய்ய நினைக்கிறதை, கர்த்தர் என் குடும்பத்தில் செய்ய இருக்கிற காரியத்தை, கர்த்தர் என் எதிர்காலத்தில் செய்ய இருக்கிற காரியத்தை, கர்த்தர் என் வேலைவாய்ப்பு காரியத்தில் செய்ய இருக்கிற காரியத்தை தடுப்பவன் யார்? கர்த்தர் செய்ய நினைக்கும் போது யாவன் தடுக்க நினைச்சாலும் அது ஒண்ணு நினைச்ச முடியாது, நிப்பாட்ட முடியாது. சரியா? அவன் செய்கிறத அவன் தடுத்துக்கிடலாம். ஆனா வசனம் சொல்லுகிறது, நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிறைய காரியங்களை செய்ய போறாரு. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு செய்ய போகிறாரு, ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறாரு, இனியும் செய்ய போகிறாரு. கர்த்தர் செய்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. நீங்க கவலைப்படாதங்க, சரியா? சோர்ந்து போயிருக்கிற தேவஜனமே, மனிதர்கள் சொன்ன வார்த்தையினால கலங்கி போய் இருக்கிறீங்களா? அவர் இப்படி சொல்லி விட்டுட்டாரு, அவன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறானா, அவன் அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறானா, அந்த செய்தியை கேட்டு கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? கலங்காதங்க.
உங்க வாழ்க்கையில, உங்க தொழிலில, உங்க கையின் பிரயாசத்துல, நீங்க வேலை பார்க்கிற இடத்துல உங்களுக்கு கர்த்தர் செய்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆண்டவர் கேள்வி கேட்கிறாருங்க, ஒரு மனுஷன் கேட்கல. ஆண்டவர் ஒரு சவால் விடுகிறார். நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? சொல்லட்டும் ஒரு மனுஷன் என்னால முடியும்னு சொல்லி. கர்த்தர் செய்கிறத, ஊழியத்துல கர்த்தர் செய்கிறத, என் எதிர்காலத்துல கர்த்தர் செய்கிறத, என் கையின் பிரயாசத்துல கர்த்தர் செய்கிறத நான் தடுத்துருவேன் யாராவது சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா ஆண்டவர் சவால் விடுகிறார், நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? இந்த வார்த்தை உங்களை தைரியப்படுத்தி இருக்கும். சோர்ந்து போய், நைந்து போய், நலிந்து போய் இருக்கிற தேவஜனமே, உங்களை தேற்றுவதற்காக இந்த கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். அதனால யார் என்ன சொன்னாலும் நீங்க கவலைப்படாதங்க. அவன் சொல்றபடி உன் வாழ்க்கை இருக்காது, அவன் சொல்றபடி உன் ஊழிய பாதை இருக்காது, அவன் சொல்றபடி உன் எதிர்காலம் இருக்காது. உன் காலங்கள் கர்த்தர் கரத்தில் இருக்கிறது, உன் தொழில் காரியங்கள் கர்த்தர் கரத்தில் இருக்கிறது, உங்க நீங்க செய்கிற ஊழியம் கர்த்தரோட ஊழியம், அது கர்த்தர் கரத்தில் இருக்கிறது. அவர் செய்யது நடக்கும், அவர் என்ன செய்யறாரோ அது நடக்கும். அதை ஒருத்தர் நான் தடுத்துருவேன்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது. சொல்லிக்கிடலாம், ஆனா தடைபடாது. வசனத்தின்படி பார்க்கும் பொழுது அழகாக கர்த்தர் சொல்கிறார், நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? இந்த வார்த்தையை பிடிச்சுக்கிடுங்க. கர்த்தர் உங்களுக்காக இன்னைக்கு தருகிறார். என் வாழ்க்கையில கர்த்தர் நல்லதை செய்ய போகிறார், என் எதிர்காலத்துல கர்த்தர் நல்லதை செய்ய போகிறார், இதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற நம்பிக்கை கர்த்தர் பேர்ல உங்களுக்கு வரட்டும். இந்த வார்த்தையை விசுவாசிங்க, சரியா? இனி எதை குறித்து நீங்க கவலைப்படக்கூடாது. அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கவலைப்படாதங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் எதை செய்ய நினைச்சிருக்கிறாரோ, எதை செய்து கொண்டிருக்கிறாரோ, அதை இது இனியும் செய்வார், இன்னமும் செய்வார். அதை ஒருத்தராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. சரியா? நம்பிக்கையோட கூட இருங்க. ஏன்னா நம்முடைய ஆண்டவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாது என்று வேதவசனம் சொல்லுது. அதை யாராலையும் தடுக்க முடியாது. எந்த ஒரு நாசியில சுவாசமுள்ள மனுஷனால அதை தடுக்க முடியாது. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. நாசியில சுவாசமுள்ள மனுஷனால கர்த்தர் உங்களுக்கு செய்கிற காரியத்தை தடுக்க முடியாது. இந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள வரட்டும். இந்த வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கட்டும். இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபிங்க. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு செய்ய நினைத்ததை செய்வார். யாராலையும் தடுக்க முடியாது. அப்படி நான் தடுப்பேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான்னா அது கர்த்தர் இடத்துல சவால் விடுறான். அது உங்களுக்கும் அதுக்கும் மேட்ரு இல்லை. அது டீல் அவனுக்கும் கர்த்தருக்கு உள்ளது. கர்த்தர் பார்த்து கொள்வார். நீ சும்மா இருங்கள், உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் அவர் பார்த்து கொள்வார். கவலைப்படாதங்க. இந்த விஷயத்துக்காக யாரும் கண்ணீர் வடிக்காதங்க. அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அவன் தடுத்துருவேன்ட்டான், அவன் நிறுத்திடுவேன்ட்டான், நீ கவலைப்படாதங்க. கர்த்தர் பேர்ல நம்பிக்கை ஆயிருங்கள். இந்த வார்த்தையின்படி நான் செய்கிறதை தடுப்பவன் யார் என்று கர்த்தர் சவால் விட்டிருக்கிறார். உங்களுக்காக கர்த்தர் சவால் விடுகிறார். பாருங்க, கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க, ஆண்டவருக்கு உண்மையா இருங்க, கர்த்தருக்கு பயந்து நடங்க. உங்க காரியங்களை கர்த்தர் ஜெயமாக மாற்றுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலேயும் கூட உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொண்டு எங்களை தேற்றி இருக்கிறீங்கப்பா. சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, கஷ்டத்தோடு கூட இருக்கிற பிள்ளைகளுக்கு, பிரச்சனைகளை பார்த்து பார்த்து துவண்டு போய் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் நினைத்திருக்கிற காரியம் பெருசு ஆண்டவரே. அப்பா, நீங்கள் செய்ய நினைக்கிற காரியம் பெரியது ஆண்டவரே. சகலத்தையும் செய்ய வல்லவர் நீர் ஆண்டவரே. நீர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாது, அது யாராலையும் தடுக்க முடியாது என்று சொல்லி இருக்கிற வார்த்தையின்படி பிள்ளைகளுக்குரிய ஆசீர்வாதங்களை நிறைவாய் கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்க. தடைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற மனுஷிக சக்திகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து கட்டுகிறோம். பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திற்கு தடையை உண்டு பண்ண நினைக்கிற எதிரிகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். என் ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்து மனம் திரும்ப உதவி செய்வீராக. பிள்ளையுடைய வாழ்க்கையில நீர் கொடுக்கிறத பிள்ளைகளுக்கு கொடுத்து பிள்ளைகளை சம்பூரணம் அடைய பண்ணுவீராக. சுகத்தை கொடுங்கப்பா, ஆரோக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். நீர் செய்கிறது பிள்ளைகளுக்கு எதெல்லாம் செய்கிறீங்களோ அது எல்லாம் செய்து கொடுங்க. வேலை வாய்ப்பை செய்து கொடுங்க, சொந்த வீட்டை கட்டி கொடுங்க, கடன் பாரங்களை மாற உதவி செய்யுங்க. தரித்திரங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் ஆண்டவரே. நன்மையினால் கிருபையினால் முடிசூட்டுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தைரியமா இருக்கிறீங்களா? கர்த்தர் ஒரு சவால் உங்களுக்காக விடுகிறார். நான் செய்கிறதை தடுப்பவன் யார் என்று கேட்கிறாரு. அதனால உங்களுக்கு வர வேண்டியது உங்களுக்கு வந்து சேரும். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.